வணக்கம் நண்பா, welcome to YouTube channel. நான் உங்கள் dindigul sathish. மீன் தன்னோட வாயை திறக்காத வரைக்கும் தூண்டில்ல எப்போதும் மாட்டுவதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொன்மொழி இருக்குங்க. இந்த பொன்மொழியை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த பொன்மொழிலேருந்து நம்ம வாழ்க்கையை தொடர்புபடுத்தி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது நம்மளும் அதே மாதிரி தான் அந்த மீனை போல் வாயை திறக்காமல் இருந்தோம்னா நம்ம எந்த பிரச்சனையிலையும் வந்து நம்ம மாட்டுவதே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், தெரியாதவங்கள்ட்டையும் புதுசாக பார்க்கணும் எல்லாத்துட்டையும் நம்ம நிறையா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறோம் அப்படிங்கிறது அந்த பொ- பொன்மொழிக்கான வந்து அர்த்தம். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து பேசுங்க, தெரியாதவங்கள்ட்ட அதிகமாக பேசாதீங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதை மட்டும் தான் பேசணும், தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. மௌனமே சிறந்தது. முடிஞ்சளவு எல்லா இடத்துலையும் அமைதியாகவே இருங்க. ஆஹ் தேவையான இடத்துல பேசுங்க, தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும். நான் டெய்லி ஒரு வீடியோ அப்படிங்கிறதுல நான் போய்க்கிருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், thank you.